ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது அத்திப்பழத்தின் சத்துக்களை பற்றி பார்ப்போம். அத்திப்பழத்தில் காணப்படும் அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் உடலின் சர்க்கரை அளவை சீரான அளவில் வைத்திருக்க உதவுகிறது. தவறான உணவு பழக்கங்களினால் உடலில் ஏற்படும் கெட்ட கொழுப்புகளை நீக்குகிறது. அத்திப்பழம் சாப்பிடுவதால் மலச்சிக்கல், செரிமான கோளாறு நீங்குகிறது. குடல் புற்றுநோயை குணப்படுத்த அத்திப்பழத்தில் உள்ள நார்ச்சத்தும் செல் இயக்கங்கள், நரம்பு மற்றும் தசைகள் சீராக இயங்குவதற்கு அத்திப்பழத்திலுள்ள சோடியம், பொட்டாசியம், தாது உப்புக்கள் துணை புரிகின்றது. இரத்த அழுத்தம் சீராக அமையவும் தசைப்பிடிப்பை கட்டுப்படுத்தி தசைநார்கள், இதய தசைகளின் செயல்பாடுகளை சிறப்பாக வைக்க தாது உப்புக்கள் உதவுகிறது. பற்கள் மற்றும் எலும்புகளின் வளர்ச்சி மற்றும் அதன் வலுவிற்கு காரணம் 100 கிராம் அத்திப்பழத்தில் 67.28 மில்லிகிராம் கால்சியம் இருப்பதால் தான் தினந்தோறும் அத்திப்பழம் சாப்பிட உதட்டுப்புண், உதட்டில் வெடிப்பு, இளம் வயது தோல் சுருக்கம், கல்லீரல் மற்றும் மண்ணீரல் நோய் குணமாகிறது. 100 கிராம் அத்திப்பழத்தில் 18.75 மில்லிகிராம் இரும்புச்சத்து உள்ளது. இதனால் அத்திப்பழத்தினை தொடர்ந்து சாப்பிட்டு வர இரத்த சோகை குணமாகும். இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்க உதவுகிறது. நன்கு பழுத்த பிளம்ஸ், செர்ரி பழங்களை காட்டிலும் 2 மடங்கு கலோரி சத்தும் பொட்டாசியம் சத்தினையும் 5 மடங்கு கால்சியம் சத்தினையும் அத்திப்பழம் பெற்றுள்ளது. உலர் பேரிச்சம்பழத்தில் இருப்பதை விட உலர் அத்திப்பழத்தில் நார்ச்சத்து, பொட்டாசியம், கால்சியம், இரும்பு சத்துக்கள் மிக அதிக அளவு உள்ளன என மருத்துவ ஆராய்ச்சி முடிவுகள் தெரிவிக்கின்றன. அத்திப்பழங்களை தண்ணீருடன் சேர்த்து நன்கு கொதிக்க வைத்து வடிகட்டிய பின்பு தினசரி இருவேளை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர சிறுநீர் கழித்தலில் ஏற்படும் பிரச்சனைகளை போக்குவதுடன் சிறுநீரக கற்களை கரைப்பதிலும் சக்தி வாய்ந்தவையாக உள்ளது. நெஞ்செரிச்சல், வாய்ப்புண், செரிமான கோளாறுகளை குணப்படுத்துகிறது. அத்திப்பழ சர்பத் தயாரிப்பது எப்படி என்பதை பற்றி பார்ப்போம். இதற்கு தேவையான பொருட்கள்: உலர் அத்திப்பழம் 50 கிராம், சோம்பு 50 கிராம், ரோஜா இதழ்கள் 100 கிராம். செய்முறை: மேற்கூறிய 3 பொருட்களையும் எடுத்துக்கொண்டு 2 லிட்டர் வெந்நீரில் ஊறப்போட்டு 24 மணி நேரம் ஊறிய பின்னர் அடுப்பில் ஏற்றி சிறுக காய்ச்சி நன்கு பிசைந்து வடிகட்டி அதனுடன் 1 கிலோ சர்க்கரையை சேர்த்து வெண்பதமாக காய்ச்சி கொள்ளவும்.
மேற்கூறியபடி தயாரிக்கப்பட்ட அத்திப்பழ சர்பத் 60 மில்லி எடுத்துக்கொண்டு 100 மில்லி தண்ணீர் கலந்து தினசரி இரவு தூங்கும் முன்னர் அருந்தி வர காலையில் மலம் இளகி மலச்சிக்கல் இன்றி மலம் கழியும். குழந்தைகளுக்கு 2 முதல் 4 தேக்கரண்டி அளவு சர்பத் எந்த நேரத்திலும் கொடுக்க சுகபேதி ஏற்படும். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.